Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா நம்மளுக்கு அரௌண்ட் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பது அந்த மாதிரி ரேஞ்சில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகிறாங்க, சரியா? ஸோ நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து வெள்ளிக்கிழமை என்ன பார்த்தோம், நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் வந்து வெள்ளிக்கிழமை என்ன லெவல்ஸ்லாம் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து நம்ம கொடுத்துருந்தது இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். எஸ் ஒன்னா நம்ம வந்து இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்டு அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அதே போல் நம்ம ஆர் ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, ஆர் டூவா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு அப்படின்ற லெவலுக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம எப்பவுமே சொல்றது என்னன்னா, நம்ம ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்ம இந்த லெவல்ஸை மாற்றுவோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த லெவல்ஸ்க்குள்ள தான் மார்க்கெட் வந்து என்ன செய்யுது, ஓப்பன் ஆகுது. ஸோ சிந்தட்டிக் லெவலில் தான் நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது பட்சத்தில் நம்ம அந்த லெவலை வந்து மாற்ற தேவையில்லை, சரிங்களா? இந்த லெவலை மாற்ற தேவையில்லை. ஸோ அப்போ இந்த லெவலுக்கு கீழே போனால் மட்டும் நம்மளுக்கு வேற லெவலில் எடுக்க வேண்டியது வரும். ஸோ ஆனால் இந்த லெவலுக்கு நம்மளுக்கு இந்த லெவலுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஸோ இந்த எஸ் ஒன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யல, பிரேக் பண்ணவே இல்லை, சரிங்களா? அதை பிரேக் பண்ணி மார்க்கெட் என்ன செய்யல, கீழே வரல. ஸோ அதனால நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருந்ததுனால இன்னைக்கு நல்ல ஒரு டிகேன்றதை பண்ணியிருக்காங்க, சரியா? சரி, நம்ம ப்ரீமியம் என்ன பார்த்தோம் அப்படின்னா அதையும் காட்டுறேன். ஓகேங்க, இப்போ நம்ம ப்ரீமியம் பார்த்துலாம். ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூறு கால் ஆப்ஷன், சரிங்களா? அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி நூறு புட் ஆப்ஷன், இந்த ரெண்டு தான் நம்ம எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன், கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன், சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து என்ன செஞ்சிருந்தோம், காலையில மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம், சரியா? ஸோ இதுக்கு மேலே யார் இருக்காங்களோ ஸோ அவங்க தான் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், அந்த மிட் லெவல் வந்து எடுக்கிறோம். ஸோ ஆனால் அந்த மிட் லெவலுக்கு மேலே வந்து யாரு யாருமே வரல, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இருந்திருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு ஃபால் கொடுத்ததுனால நம்மளுக்கு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் வந்து இந்த எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு கீழே தான் இருக்காங்க, சரியா? இந்த எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு கீழே தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே வரவே இல்லை. கால் ஆப்ஷன் இல்லை, அந்த எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலுக்கு மேலே வரல. ஸோ புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது அப்படின்னு நான் ஒரு லெவல் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இந்த லெவலுக்கு கீழே அவங்களும் என்ன செய்யல, போகல, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் எப்போ போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் தான் நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளுக்கு போயிருக்காங்க இல்லையா? எத்தனை மணிக்கு போயிருக்காங்க அப்படின்னா ஒரு பதினொன்னே முக்கா பன்னெண்டு மணி அந்த ரேஞ்சில் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஐம்பது ரூபாய் பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே வராங்க புட் ஆப்ஷன், ஓகேங்களா? புட் ஆப்ஷன் பிரேக் பண்ணி கீழே வராங்க. அவங்களும் என்ன செய்யல, ரொம்ப கீழே வரல. ஸோ அதுலேயே தான் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, அகைன் அகைன் மேலே போறாங்க, கீழே வராங்க, மேலே போறாங்க, கீழே வராங்க, இப்படியே தான் நடந்திருக்கு, ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த பிரேக் பண்ணும்பொழுது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா இது வந்து புட் ஆப்ஷன், சரிங்களா? இது புட் ஆப்ஷன், மேலே இருக்கிறது கால் ஆப்ஷன். நம்மளுக்கு இந்த லெவலை, அதாவது இந்த ஐம்பது அப்படின்ற லெவலை நம்மளுக்கு பிரேக் பண்ணும்பொழுது கால் ஆப்ஷன் வந்து இந்த எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலை வந்து பிரேக் பண்ணி மேலே இருந்திருக்கணும், சரிங்களா? அப்படின்னா தான் இது வந்து ஒரு வேலிடான ஒரு மூமெண்டமா இருக்கும். சரியா? இவங்க அப்போ இந்த எழுபத்தி மூணு வந்து நம்மளுக்கு பிரேக் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். இவங்க நூறுரூபா போயிருப்பாங்க. தென் நம்மளுக்கு நூத்தி முப்பத்தி நாலு ரூபா போற வரைக்கும் கூட வாய்ப்பு வந்து இருக்கும். சரியா? ஸோ ஆனால் இங்க என்ன நடந்திருக்கு, நம்மளுக்கு டிகேன்றதுனால நம்மளுக்கு இந்த எழுபத்தி மூணு அப்படின்ற ரேஞ்சுக்குள்ளேயே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மார்க்கெட்டையும் முடிச்சு விட்டாங்க. ஓகேங்களா? நம்ம இண்டெக்ஸ்ல பார்த்தோம் இல்லையா? இண்டெக்ஸ்ல வந்து நம்ம என்ன பார்த்தோம், இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரேஞ்ச், என்ன ரேஞ்சுங்க, நம்மளுக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்றதுக்கும் நம்மளுக்கு இந்த எஸ் ஒன் இருக்குது இல்லையா, இந்த ரேஞ்சுக்குள்ளதான் மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அங்கே ஐம்பது அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நீங்க இந்த எஸ் ஒன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சரியா? இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்மளுக்கு அதுதான் நம்மளுக்கு அங்கே வந்து என்ன செய்யுது, மிட் பாயிண்டா இருக்கு. என்ன செய்யுதுங்க, மிட் பாயிண்டா வந்து என்னங்க இருக்கு, அதுதாங்க இருக்கு. ஸோ மிட் பாயிண்ட் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வச்சுக்கோங்க. இந்த ஐம்பது அப்படின்றத வந்து நம்ம அந்த எஸ் ஒன்னு கூட நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து அதே இடத்துல தான் சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து மேலே போறாங்க. ஆனால் பிரீமியம் வந்து பாத்தீங்கன்னா அதையும் பிரேக் பண்ணி என்ன செஞ்சுட்டாங்க, கீழே வந்துட்டாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு டிகே ஆயிருக்குன்னு பாருங்க. மார்க்கெட்ல மார்க்கெட்ல நீங்க இந்த பிரீமியம் மூவ்மெண்ட்டை பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் பாருங்க இந்த இடத்துல இருக்கு. அகைன் மீட்டிங் பாருங்க இந்த இடத்துல இருக்கு. ஸோ அதுக்கடுத்துக்கு மீட்டிங் பாருங்க இந்த இடத்துல இருக்கு. ஸோ அகைன் மீட்டிங் பாருங்க ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு இந்த இடத்துல மீட் ஆகிறாங்க. ஸோ இது நம்மளுக்கு வந்து ப்ரீவியஸோட மீட்டிங் ஏரியா தான் இந்த இது. நம்மளுக்கு எழுபத்தி மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம் இல்லையா ஆவரேஜ். சரிங்களா? ஸோ அப்போ இந்த எழுபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு எவ்வளவு வந்திருக்காங்க, நீங்க நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட நம்மளுக்கு என்ன அளவு கரைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். பிரீமியம் ஒரு முப்பது பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்குங்க, பிரீமியம் வந்து கரைஞ்சிருக்கு இதுல. சரிங்களா? முப்பது பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு பிரீமியம் வந்து டிகே பண்ணிருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. ஸோ நாளைக்கு இந்த நாள்ல நம்மளுக்கு இப்போ மிச்சம் எவ்வளவு பிரீமியம் இருக்கோ அதை வந்து நாளைக்கு கரைக்கணும் அவங்க. சரிங்களா? அதாவது இப்போ மிச்சம் நாற்பது ரூபா இருந்துச்சு அப்படின்னா நாற்பது ரூபாய் நாளைக்கு என்ன செய்யணும், அவங்க ஜீரோ பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் லாஜிக், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இன்னைக்கு அப்படின்னு நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு, ஒரு டிகேன்ட்டு தான் நடந்திருக்கு. நம்மளுக்கு மார்க்கெட்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து இல்லை. சரிங்களா? மூவ்மெண்டம் கொடுத்தாலும் நம்ம இந்த இதுல தான் நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்க முடியும், இன்னைக்கு வந்து எடுத்திருக்க முடியும். ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் ரிஸ்காக தான் இருந்திருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதாங்க இன்னைக்கு பிரீமியத்தில் நடந்தது. ஸோ நம்ம அதையும் பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு உள்ள மார்க்கெட்டுக்குள்ள லெவல்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? நாளைக்குள்ள லெவல்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். நாளைக்குள்ள லெவல்ஸ் நம்ம எதை வச்சு எடுக்க போறோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீக், சரிங்களா, நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி இருக்குது இல்லையா, அந்த வீக் எக்ஸ்பைரி நம்ம எடுக்க மாட்டோம், நாளைக்கு எக்ஸ்பைரின்றதுனால. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியோட பிரீமியத்தை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போறோம், எடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்து வந்துருச்சு. சரிங்களா? நம்ம இது என்ன எக்ஸ்பைரி எடுத்துருக்கோம்னு பார்த்துக்கோங்க, இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு அடுத்த வாரத்துக்குள்ள எக்ஸ்பைரி தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? இதுல நம்மளுக்கு எதுல வந்து பிரீமியம் வந்து ஈவனா, அதாவது நம்ம டிஃப்ரெண்ட் கம்மியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பது. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பதுல தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, பிரீமியம் வந்து கம்மியா இருக்கு. ஸோ நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. புட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து இருக்கு இல்லையா? ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், எடுக்க போறோம். ஓகே, எடுத்துடலாம்.
ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரால் லெவலாக வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடைச்சிருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி பதிமூணு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்குங்க. எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து நாளைக்கு பிரீமியத்தின் அடிப்படையில் வர்ற நம்மளுக்கு லெவலாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம எப்பவும் சொல்றது தான், இது வந்து நம்மளுக்கு ஆர் ஒன்னுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் சரி, எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் சரி, இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். ஸோ அதை நம்ம வந்து டெலிகிராம் குரூப்ல கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெலிகிராம் குரூப்ல நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீமியத்தில் நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? மிட் லெவலாக நம்மளுக்கு நூற்றி முப்பத்தொன்று அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்கு. ஓகே, அதுமாதிரி நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தி ஆறு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு. சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கு ப்ரீமியத்தில். ப்ரீமியத்தில் வந்து நம்மளுக்கு எப்போ சொல்றது தான் நம்ம என்ன அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி தான் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் தான் வந்து என்ன செய்யும் இருக்கும். சரியா? நம்ம ஏடிஎம் அந்த நேரத்தில் என்ன இருக்கோ ஸோ அதை வந்து நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ ஆர் த்ரீ வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரியா? ஸோ இந்த லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி நம்ம அந்த ஏடிஎம் என்ன இருக்கோ அதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த லெவல்ஸ் வந்து போட போகிறோம். அவ்வளோதான். சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து மாறாது, நம்மளுக்கு இண்டெக்ஸ்ல மட்டும் தான் லெவல்ஸ் வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை எது பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது. சரிங்களா? அதாவது நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட் பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட்ல நம்மளுக்கு இதுல தான் இது டிஃபரன்ஸ் கம்மியா இருக்கு. ஸோ அதனால நம்ம இதை பேஸ் பண்ணி வந்து என்ன செஞ்சிருக்கோம், இந்த லெவல்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை மார்க் பண்ணிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.